சூரியனை வணங்கினாங்க, கதிர் முத்துனப்ப வணங்கினாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பின்னாடி வந்து ஒரு காரணம். அதுவும் குறிப்பிட்ட என்ன காரணம்னா, நம்மளுடைய தமிழ் சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறைக்கு அழகாக கடத்த வேண்டியது நம்மளுடைய மிக முக்கியமான கடமை. அப்படி கடத்தினாதான் வாழ்க்கை முறை வந்து ஒரு வாழ்வியல் கடத்தப்படும் போது தான் மரபுலேருந்து, மொழியிலிருந்து, உணவுலேருந்து எல்லா விஷயங்களும் அதோட ஒட்டி ஒட்டி வரும். அப்புறம் பாலினேஷியன் நாடுகள், அப்புறம் ஆப்பிரிக்காவுக்கு கீழே இருக்கிற நிறைய பிரெஞ்சு குடியிருப்பு, இப்படி பல நாடுகளினுடைய உணவு வந்து அங்கே வந்து பெரிய திருவிழா, அதுக்கான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பிரமாதமாக நடந்துகிட்ருக்கு. நாடுகள்லேயும் ஒரு இருபத்தஞ்சி இன்க்ரீடியன்ட் வச்சுருந்தா பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மசால் தோசை, சட்னி, சாம்பாரை கணக்கு போட்டு பார்த்தேன். அன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் லைனில் அதான் வாங்கிட்டு இருக்காங்க, எக்கச்சக்கமாக போயிட்டு இருந்தது. ஒரு மசால் தோசையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அரிசி, உளுந்து, எண்ணெய் படிக்கலாம். புத்தகங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு புத்தகங்கள்லாம் நம்ம சாதாரண வார இதழ் பத்திரிகையில் அந்த மாதிரி இல்லை, தேடி தேடி நம் துறை சார்ந்து பக்கத்து சார்ந்து எத்தனையோ நல்ல புத்தகங்கள் இருக்குது. அதில் ஒரு நல்ல புத்தகம் இந்த தமிழரும் தாவரமுங்கிற புத்தகம். பதினஞ்சு வருஷம் பதினஞ்சாம் நூற்றாண்டு கிட்ட தான் தோசையை பற்றின குறிப்புகள் வருது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பதிமூணாவது நூற்றாண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வரும்போது இட்லி வரும். நம்ம நிறைய நேரம் யோசிச்சிருப்போம்ல, கடையில் எதுக்கு, ஹோட்டலில் எதுக்கு எப்போவுமே இட்லி வடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நம்ம ஒரு நல்ல அறிவை கடத்துவது மிகச்சிறந்த ஒரு சேவை, நல்ல விதமான ஒரு அனுபவங்களை கடத்துறது மிகச்சிறந்த சேவை. அன்னைக்கு வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருந்தது வந்து அனுபவ கடத்தல் தான். அனுபவங்கள் வந்து ஒரு பெரிய கூட்டு குடும்பங்களில் அனுபவங்கள் தானாக தெரிஞ்சது. அப்புறம் ஒரு நல்ல சமூகத்தில் அனுபவங்கள் வந்து கடத்தப்பட்டுச்சு. இந்த மாதிரி இருந்து அப்படி இருக்கும், இந்த மாதிரி திருவிழாக்கள் அப்படி தான் இருந்துச்சு. அன்னைக்கு இருந்த எந்த விழாக்களும் வந்து ஒரு வெறும் மதம் சார்ந்த விஷயமாகவோ இல்லைன்னா வந்து வெறும் வழிபாட்டு சார்ந்த விஷயங்களா இல்லை. ஒவ்வொரு விழாக்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஒன்று யாருக்காவது நன்றி செலுத்தக்கூடியதா, இல்லை யாரையாவது வணங்குறதா, இல்லைன்னா ஏதாவது அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்றதா தான் எல்லா விழாக்களும் இருந்தது. நேற்று முந்தாள் நடந்துச்சு ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, எல்லாமே பார்த்திங்கன்னா அமாவாசையிலையும் பௌர்ணமியிலும் தான் பெரும்பாலான விழாக்கள் இருக்கும். பொங்கல் எடுத்தாலும் சரி, தீபாவளி எடுத்தாலும் சரி, எல்லா விழாக்களும் கிட்டத்தட்ட அமாவாசை பௌர்ணமி. ஏன் அப்படி நிலவை ஊட்டி வச்சாங்க? அன்னைக்கு கூடுவதற்கான, எல்லாரும் ஒன்றா சேருவதற்கான, இரவில் பேசுவதற்கான ஒரு வெளிச்சம் இயற்கை கொடுத்த ஒரு விஷயமா இருந்தது.
ஆறு பெருகி இருக்கப்போ கும்பிட்டாங்க, சூரியனை வணங்கினாங்க, கதிர் முத்துனப்ப வணங்கினாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பின்னாடி வந்து ஒரு காரணம். அதுவும் குறிப்பிட்ட என்ன காரணம்னா, நம்மளுடைய தமிழ் சமூகத்தினுடைய கொண்டாட்டத்துக்கும் பிற சமூகங்களின் கொண்டாட்டங்களும் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் மேலே இருக்கிறோம். எல்லா அதுக்காக மற்றவங்களை குறைச்சி சொல்லிட முடியாது. எல்லா ஊர்லேயும் வந்து ஹார்வெஸ்ட் ஃபெஸ்டிவல் இருக்குது. எல்லா ஊர்லேயும் வந்து அந்த பல்வேறு சமூகங்கள்லேயும் அந்த விவசாயத்தை கொண்டாடுறாங்க. ஆனால் நம்ம இதில் தைப்பொங்கல்னு எடுத்திங்கன்னா ஒரு ஒரு நாளுக்கும் மாட்டுக்கும் சூரியனுக்கும் மண்ணுக்கும் எல்லாருக்கும் thank பண்ணி, உழவனுக்கும் thank பண்ணி, அப்படி ஒரு விழா வந்து வேறு எங்கேயும் பார்க்குற மாதிரி தெரியல. ஸோ அப்போ அவ்வளவு ஒரு நல்ல ஒரு இடத்துலேருந்து வந்த நம்ம இன்றைக்கி வந்து அந்த பல நுணுக்கங்களை, தமிழ் சமூகத்தினுடைய மிகச்சிறப்பான வாழ்வியல் நுணுக்கங்களை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு அழகாக கடத்த வேண்டியது நம்மளுடைய மிக முக்கியமான கடமை. அப்படி கடத்தினாதான் வாழ்க்கை முறை வந்து ஒரு வாழ்வியல் கடத்தப்படும் போது தான் மரபுலேருந்து, மொழியிலிருந்து, உணவுலேருந்து எல்லா விஷயங்களும் அதோட ஒட்டி ஒட்டி வரும். சாப்பாடுங்கிறது வந்து நம்ம தனியாக அதை வந்து ஒரு வெறும் கலோரியாவோ இல்லைன்னா வந்து அதில் கார்போஹைட்ரேட், புரோட்டீன், நியூ இது மட்டும் நம்ம பார்க்க முடியாது. அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு தானியங்கள்லையும் ஒரு ஒரு அது மரக்கறி உணவாக இருந்தாலும் சரி, புலால் கறி உணவாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே வந்து ஒரு பெரிய நீண்ட புரிதலும் மரபும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து ஒரு உணவை பற்றி பேச வேண்டும் என்றால் மரபை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. மரபு இல்லாமல் உணவு இல்லை, நம்மளுடைய வரலாறு இல்லாமல் உணவு இல்லை. உணவு வந்து மாறின விஷயத்துக்கு பின்னாடியும் வரலாறு இருக்குது. அதை நாங்கள் படிக்கும்போது நிறைய விஷயங்களை அதை யோசிக்கும்போது ஆந்த்ரபாலஜிக்கலாக எப்படி இருந்திருக்கு, சோஷியலாக எப்படி இருந்திருக்கு, ஹிஸ்டாரிக்கலாக எப்படி இருந்தது, சயின்டிஃபிக்காக எப்படி இருந்தது, ஒவ்வொரு ஆங்கிள்லையும் யோசித்து பார்த்தோன்னா அது அதை நம்ம ஒன்று ஒன்றுக்கு பின்னாடியே நம்மளுடைய தமிழ் உணவுகளில் ரொம்ப ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நான் வந்து நேற்று காலை எட்டரை மணிலேருந்து ராத்திரி எட்டு மணி வரைக்கும் ஒரு உணவு திருவிழாவில் கலந்துட்டு தான் வரேன். எட்மண்டனில் ஹெரிட்டேஜ் ஃபெஸ்டிவல் நடந்துகிட்ருக்கு. நேற்று மூணு நாளாக நடந்துகிட்ருக்கு. என்னுடைய பயணத்துக்கான மிக முக்கியமான காரணம் அதுதான். ஏன்னா இது நடக்குது அப்படின்னாங்க. சரி, அப்போ ஹெரிட்டேஜ் ஃபெஸ்டிவல் பார்க்கணும், அதோட மேட் கனடாலையும் கொஞ்சம் பார்க்கலாங்கிற ஒரு ஐடியாவில் தான் நான் வந்தேன். நேற்று பார்த்தப்ப நான் ஒரு இருபத்தஞ்சி முப்பது ஸ்டாலாவது போய் பார்த்துருப்பேன். நம்ம வரைபடத்தில் தேட முடியும் குவாண்டமாலான்னு டூண்டு ஒரு இடம் இருக்குது, பீனட் சைஸில் இருக்குது. மேப்பில் பரிச்சயம் இருக்கவங்களால தான் குவாண்டமாலா தேட முடியும். அதுலேருந்து பல நாடுகள் அங்கே போய் தான் இப்படி ஒரு நாடு, இதுக்கு ஒரு கலாச்சாரம் மரபு இருக்குன்னே தெரியும். அப்படிலாம் பல நாடுகள், அதாவது மேற்கு ஆப்பிரிக்க நாடு, அப்புறம் பாலினேஷியன் நாடுகள், அப்புறம் ஆப்பிரிக்காவுக்கு கீழே இருக்கிற நிறைய பிரெஞ்சு குடியிருப்பு, இப்படி பல நாடுகளினுடைய உணவு வந்து அங்கே வந்து பெரிய திருவிழா, அதுக்கான ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு பிரமாதமாக நடந்துகிட்ருக்கு. நான் இது வரைக்கும் இப்படி ஒரு விழாக்களை பார்த்ததே இல்லை. கனடிய அரசு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க அங்கே. அந்த ஃபெஸ்டிவலில் நான் பார்த்துட்டு எல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் விமானத்தில் இன்றைக்கி காலைல ஒரு ரெண்டரை மணி நேரமாக ஃபோ உட்காருக்கும்போது சும்மா இருக்க மாட்டோம்ல, எழுதிக்கிட்டே வந்தேன். இந்த ஹெரிட்டேஜ் ஃபெஸ்டிவலை பற்றி ஒன்று எழுதலாம் எழுதும்போது எனக்கு என்ன எழுதணும் எழுதி மனம் போன போக்கில் எழுதிட்டு இருக்கேன். முடிக்கும் போது தான் தோணுச்சு எனக்கு, இவ்வளோ இடம் பார்த்தோம், ஒரு என்ன தோணுச்சுன்னா, பெரும்பாலும் என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு யோசித்தேன். எல்லா நாடுகள்லையும் என்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணால் உருளைக்கிழங்கு, சோயா, சோளம், கோதுமை, அப்புறம் வந்து கொஞ்சம் தக்காளி பழம், அப்புறம் சில வகையான பெப்பர், ரெண்டு மூணு மிளகு, அதுக்கப்புறம் மிளகாய், மிளகு இல்லை மிளகாய், அப்புறம் கொஞ்சம் oyster fish oil, oyster fish sauce, இல்லைன்னா சோயா சாஸு, அப்படி ஒரு மொத்தமாக எண்ணி பார்த்தா ஒரு இருபது வருது. பதினஞ்சுலேருந்து இருபது தான் அதிகபட்சம் இருக்குது உலகத்தினுடைய எல்லா நாடுகளில். கொஞ்சம் சீனாவில் அதிகம், கொரியாவில் அதிகம். இதை தாண்டி பார்த்துட்டா மற்ற அனைத்து நாடுகள்லையும் ஒரு இருபத்தஞ்சி இன்க்ரீடியன்ட் வச்சுருந்தா பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் ஒரே ஒரு மசால் தோசை, சட்னி, சாம்பாரை கணக்கு போட்டு பார்த்தேன். அன்றைக்கி வந்து அவ்வளோ பேர் லைனில் அதான் வாங்கிட்டு இருக்காங்க, எக்கச்சக்கமாக போயிட்டு இருந்தது. ஒரு மசால் தோசையில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அரிசி, உளுந்து, எண்ணெய் தோசைக்கு வச்சுக்கிட்டோம்னா, அதுக்கப்புறம் அதுக்கு போடுற ச உள்ளே வச்சுருக்க மசாலா எடுத்தோம்னா அதில் இருக்க உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி பழம், அதில் மிளகா வத்தல், மஞ்சள் பொடி, கடுகு, உளுந்தம்பருப்பு, இது. அதுக்கப்புறம் தொட்டுக்கிற சட்னியில் எடுத்தால் ரெண்டு சட்னி வச்சுருந்தாங்க, தக்காளி சட்னி ஒன்று, வெங்காய சட்னி. அந்த ரெண்டு சட்னியில் உள்ள இன்க்ரீடியன்ட் எல்லாத்துக்கும் மேலே சாம்பார். ஒரு பெரிய டப்பாவில் ஒரு சாம்பார் வச்சுருந்தாங்க. அந்த சாம்பாரில் சாம்பார் பொடியில் மட்டும் எத்தனை இன்க்ரீடியன்ட்டுன்னு வீட்டுக்கு வீடு மாறும். எட்டுலேருந்து ஒம்பது இன்க்ரீடியன்ட் பார்த்தா ஒரே ஒரு உணவில் முப்பத்தஞ்சு இன்க்ரீடியன்ட் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா நம்மளுடைய உணவுகளில் நம்ம உணவு கலாச்சாரம் வந்து மிக மிக ஒரு இவ்வளவு இன்க்ரீடியண்ட்டை ஏன் போட்டிருக்கணும் அன்னைக்கு இருக்கிற, அதுவும் குறிப்பாக ஐரோப்பியா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள், கிழக்கு ரஷ்யாவுக்கு கீழே இருக்கிறது, ரஷ்யாவில், வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா நாடுகள் எல்லாம் இருக்கிற உணவுகளுக்கும் ஆசிய உணவுகளுக்கும் நிறைய வேறுபாடு. ஆசியாவில் எடுத்துட்டிங்கனாலும் சீனாவும் இந்தியாவும் மட்டும்தான் மிக அதிக அளவில் உணவுகள் இருக்குது. இவ்வளவு இன்க்ரீடியன்ட் போட்டு செய்கிற உணவு வந்து எத்தனை விஷயங்களை கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து ஒன்று ஒன்றையும் எதுக்காக சேர்த்தாங்க? ஒரு ஒரு உணவுகளுக்கும் வந்து இப்போ நம்ம வந்து இட்லி எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இட்லி உடனே சங்க இலக்கியத்துலேருந்து வரல. இட்லி எப்படி வந்துச்சு அப்படின்னா, பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் அவர் வந்து தமிழரும் தாவரமும் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், புத்தகங்கள் படிக்கணும். புத்தகங்கள் படிக்க ரொம்ப குறைஞ்சி போச்சு. அது எதையாவது ஒன்றுல கிண்டல்லையே எங்கே வேணாலும் படிக்கும். இப்போதைக்கு இருக்க வளர்ச்சியில் எங்கே வேணாலும் படிக்கலாம். புத்தகங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு புத்தகங்கள்லாம் நம்ம சாதாரண வார இதழ் பத்திரிகையில் அந்த மாதிரி இல்லை, தேடி தேடி நம் துறை சார்ந்து பக்கத்து சார்ந்து எத்தனையோ நல்ல புத்தகங்கள் இருக்குது. அதில் ஒரு நல்ல புத்தகம் இந்த தமிழரும் தாவரமுங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தில் அப்போ தான் அதில் தான் இட்லியை பற்றி முதல் ரெஃபரன்ஸ் கிடச்சிது. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் தேடி பார்த்து கிளாட் ஆல்வாரிஸ்னு ஒருத்தர் அதை பற்றி எழுதியிருந்தார். அதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்க போனோம். பதிமூணாம் நூற்றாண்டு வரைக்கும் இட்லி இல்லை நம்ம ஊரில். பதிமூணாம் நூற்றாண்டில் ஒரு பல்லவ மன்னன் வந்து ஒரு இந்தோனேஷிய இளவரசியை திருமணம் பண்ணுறாரு. அவர் வந்து இந்தோனேஷியாவுக்கு போய் திருமணம் பண்ணிட்டு வரும்போது அந்த இளவரசியோடைய அப்பா அவர் அந்த அங்கே உள்ள மன்னர் வந்து நிறைய சமையல் கலைஞர்களை வந்து அவங்க கூட அனுப்பி விடுறாரு. அது வரைக்கும் இந்தோனேஷியாவில் வந்து வெறும் அரிசி பேஸ்டு ஃபுட்டு நிறைய உண்டு. அங்கேயும் அங்கேயும் டம்ப்ளிங்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான நிறைய நம்ம ஊர் கொழுக்கட்டை மாதிரி அவங்க நிறைய பண்ணுறாங்க. இங்கே வந்தால் இங்கே வந்து உளுந்தை தனியாக பொரிச்சு எடுத்து உளுந்த வடை செஞ்சோம். உளுந்த வடை ரொம்ப மூப்பு. உளுந்த வடை சங்க இலக்கியத்திலே இருக்குது. உளுந்து தலைப்பெய்தி அப்படின்னு ஒரு பாடலே இருக்குது. உளுந்தை வந்து அரைச்சி மாவாக்கி அதை வந்து பொரிச்சு எடுக்கிறது, அதை சுட்டு எடுத்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ இந்த உளுந்தையும் அவர்கிட்டருந்து வந்த அரிசியும் சேர்த்து இந்த ஸ்டீம் குக்கிங் வந்து இங்கேயும் இருக்குது, அங்கேயும் இருக்குது. இங்கே வந்து மருந்துகளுக்கு பயன்படுத்திகிட்டு இருக்காங்க, அந்த ஊரில் அந்த உணவுப் பொருளை பதிவு பண்ணுறாங்க. இந்த ரெண்டையும் கலந்து தான் இட்லிங்கிற ஒரு விஷயத்த முத முதல்ல பதிமூணாம் நூற்றாண்டுலாம் கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் தான் தோசை வந்துச்சு. பதினஞ்சு வருஷம் பதினஞ்சாம் நூற்றாண்டு கிட்ட தான் தோசையை பற்றின குறிப்புகள் வருது. எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பதிமூணாவது நூற்றாண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அது வரும்போது இட்லி வரும். நம்ம நிறைய நேரம் யோசிச்சிருப்போம்ல, கடையில் எதுக்கு ஹோட்டலில் எதுக்கு எப்போவுமே இட்லி வடை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக இட்லி முறுக்கு, இட்லி புளியோதரைன்னு வைக்கலாம்ல. எதுக்கு இட்லி வடைன்னு சொல்கிறாங்கன்னா, அந்த வடை இட்லி அன்னையிலேருந்து ஒன்றா ட்ராவல் பண்ணிட்டு வருது. அவங்க ரொம்ப காதலர்கள். ஏன்னா முதல்ல அவங்க உளுந்து இருக்கு வடை இருக்காங்க, அப்புறம் இட்லி வராங்க, சேர்ந்தே இன்னைக்கு வரைக்கும் எந்த ஹோட்டல் போனாலும் இட்லி வடை சேர்ந்துருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா உளுந்த வடை தான் இருக்கும். மசால் வடை கேட்டால் தான் கொடுப்பாங்க, அது பின்னாடி வந்தது. ஏன்னா உளுந்த வடை தான் முதல்ல. அது காரணம் முதல்ல உளுந்து வந்தது. உளுந்தினுடைய மென்மை இருக்கு இல்லையா, அரிசி வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அதனால் இவங்க அந்த உளுந்தினுடைய மென்மையை வச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சா இன்னும் பஃபினஸ் கிடைக்குது, இட்லி ஒரு சாஃப்னிங் கிடைக்குதுன்னு வச்சுருக்காங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, அந்த காலத்து இட்லி எதுவும் வெள்ளை வெள்ளையர்னு இல்லை. அது வந்து நல்லா கருப்பாக பழுப்பாக சிவப்பாக எந்த அரிசி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் இருந்திருக்கு. வெள்ளை வெள்ளையர்னு இட்லியை பற்றி யாராவது எழுதியிருக்காங்களா? நான் படித்து படித்து பார்த்துருக்கேன், எங்கேயும் இல்லை. வெள்ளை வெள்ளையர்னு ஆக்குனது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு அப்புறம் தான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நல்லா பாலிஷ் போட்டு சில்கி பாலிஷ் போட்டு அரிசியில் இருக்கிற அவ்வளோ நல்லதையும் கொண்டு போய் மாட்டுக்கு போட்டுட்டு அரிசியை வெறும் சர்க்கரை குப்பியாக ஆக்கி நம்மகிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்து அதை வந்து நல்லா, காரணம் என்னென்னா அதுக்கு பின்னாடி இருந்த வணிகம். ஏன்னா அரிசியை வந்து ஏற்றுமதி பண்ணணும்னா அதனோட ஷெல்ஃப் லைஃப்பை நல்லா கூட்டணும். அரிசிக்குள்ள மேலே தவிடு இருந்ததுன்னா அதுலேருந்து ஆக்சிடேட் ஆகிட்டே இருக்கும், அதில் உள்ள எண்ணெய் வந்து ஆக்சிடேட் ஆகும், கெட்டு போயிடும், சீக்கிரமே இதாயிரும். அதனால் ஹையஸ்ட்டு பாலிஷ் பண்ணால் தான் மே மேற்கத்திய நாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியும். அதுக்காக மல்லிகைப்பூ மாதிரி இட்லின்ட்டு அதில் அந்த மில்லியார்டு ப்ரௌன் எஃபெக்ட்டுன்ட்டு அந்த அந்த மில்லில் அரைக்கும் போது வரக்கூடிய ப்ரௌன் கலர் இருந்ததுன்னா கூட வெளிநாட்டில் வாங்க மாட்டாங்க. அவனுக்கு வெள்ளையாக இருக்கணுங்கிறதுக்காக அரிசியை வந்து நம்ம வந்து சில்கி பாலிஷ்லாம் போட்டு வெள்ளை வெள்ளையன் ஆக்கி மல்லிகைப்பூ இட்லி ஆக்கினாங்க. இப்போ குஷ்பு இட்லி ஆக்கியிருக்காங்க கொஞ்சம் ஊரில். அதை அதாவது மிக எவ்வளோ பாருங்கள், ரெண்டாயிரம் வருஷமாக அமைதியாக இருந்த ஒரு விஷயம் அதில் என்னென்னா, நம்ம வந்து அவ்வளோ நாளாக பாதுகாப்பாக வச்சுருந்த இட்லியை ஒரு முப்பது வருஷத்தில் பாழாக்கிட்டோம் பாருங்கள். ஒன்று வெள்ளையாக்குனது, இன்னொரு விஷயம் அதில் கொண்டு போய் என்னத்தையோ போட்டு அதை ஏன் குஷ்பு குஷ்பு சினிமாவோட பார்த்த பார்த்தா தான் இட்லியில் எதுக்கு பார்க்கணும்? அதாவது நம்ம தவறாக செய்யக்கூடிய ஒரு மிக தவறான விஷயம். இன்றைக்கு வரைக்கும் எவ்வளவோ கற்றுனதுக்கு அப்புறமும் கல்யாண வீட்டில் அதை வச்சுட்டு இருக்காங்க. அது வந்து நல்லா புஷ்ஷுன்னு இருக்கணும் இட்லி. நீ சாப்பிடக்கூடிய உணவு அதுக்குள்ளே கொண்டு போய் சோடா உப்பு போடுறியடா, அது வயிக்கு எவ்வளோ கெடுதியான விஷயம், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு தவறான உதாரணங்கள் வந்து வேகமாக பரவி போய்கிட்டே இருக்கு.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.